அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Ayyanar Thunai சீரியலில் 28ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். ஐயோ சாமி, என்னால் உண்மையிலேயே தாங்க முடியல அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. நிலாவை கூப்பிட்டு வச்சு அவங்க அப்பா அப்படியே குமுறி குமுறி அழுகிறதோ, அப்படியே ஓவர் சென்டிமெண்ட்டாக இமோஷ்னலாக பேசுகிறதோ, அந்த பிள்ளையை அங்கேயே வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதும், அவங்க அம்மாவும் அண்ணனும் அதுக்கு ஒத்து ஊத்துறதோ, அதை நம்மளால் காண சகிக்கலைன்னு சொல்லலாம். எரிச்சலாக இரிட்டேட்டிங்காக இருக்குது அந்த ஆள் பேசுகிற சிக்கர்மம். இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா ஒரு மனுஷனால் அப்படின்னு நினைக்க தோணுது. நம்ம பையன் பாவம் ரூமில் இருந்துட்டு என்னடா அண்ணன் நிலாவை காணாமே நிலாவை காணோமேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்னு பார்த்தா இங்கே அப்படியே நல்லா சிரிச்சு சிரிச்சு இந்த பிள்ளை பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி இருக்கட்டும். ஆனால் அந்த பையன் ஆனால் உண்மையிலேயே ஆரம்பத்துலலாம் சோழன் மேலே கோபம் கோபமாக ஒரு இவ்வளோ கேவலமான ஒரு ஆளா அப்படின்னு. ஆனால் இப்போல்லாம் பார்த்தா ஒரு மனுஷனாக இருக்கான் அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த பொண்ணோட சந்தோஷம், அந்த பொண்ணுக்கு பிடிச்சதுன்னு அதை பார்த்து பார்த்து செய்கிறதுல கண்ணு கருத்துமாக இருக்கான்றது தெரிய வருது. இவங்க மாதிரி கன்னிங்காக இல்லவே இல்லை நிச்சயமாக, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மாதிரி. அப்புறம் உடனே திரும்ப அவர் கூப்பிட்றாரு, பேசுகிறாரு. அந்த குடும்பத்தில் எப்படி இருக்குது, அந்த வீட்டில் எப்படி இருக்குது, எங்கேயே இருந்துக்கலாம், நாங்கள் ரெஃபர் பண்ணுற வேலைக்கு போ, அப்படியா அப்படியான்ட்டு பேசுகிறாங்க. இந்த கேனசி இந்த பேக்கு பிள்ளை அதையும் கேட்டுட்டு உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம பையன் காத்திருந்து காத்திருந்து ஐயோ காணோமேன்ட்டு ஷோ இவங்க பண்ணுற டார்ச்சரில் இவளோட பேசியிருந்தா கொஞ்சம் எனர்ஜி இது பண்ண மாதிரி இருக்குன்னு பார்த்தா, பேட்ரி சார்ஜ் பண்ண மாதிரி இருக்குன்னு பார்த்தா வரமாட்டேங்கிறாளேன்னு. அப்புறம் அந்த பொண்ணு வருது. வரும்போது டபக்குன்னு படுத்து தூங்குற மாதிரி அந்த பையன் நடிக்கிறது நல்லா இருக்குது. உடனே அந்த பொண்ணு தூங்குறான்னு நினச்சிட்டு பவ்யமாக அப்படியே பயந்து பயந்து நடக்கு. இதில் விட ஒரு முக்கியமான விஷயம், ஏமா நீ உண்மையை சொல்லியிருந்தேன்னா உனக்கு ஜாம் ஜாம்னு சோழனோட கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பேமேமா அப்படின்னு அவங்க பேசும்பொழுது, உண்மையை சொல்லிடுவோமா அண்ணி சொன்ன மாதிரி அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கணும். வேண்டாம் வேண்டாம், அந்த உண்மையை சொல்கிறதுனால நடந்த எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு முடிவெடுத்தது நமக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஐயோ சாமி நல்ல காரியம் பண்ணுனேன் அப்படின்னு. அப்புறம் வந்தோடனே இந்த பொண்ணு வந்து தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அவனை டபாக்குன்னு ஐயோ நான் எழுப்பிட்டேனா முடிக்க வச்சிட்டேனா அப்படின்னு. அப்போ உடனே ஐயோ சாரி சாரி thanks அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறதும், அந்த பொண்ணு இவனை கலாய்க்கிறதும், இவன் அந்த பொண்ணு இல்லை இல்லை நமக்குள்ளேயே ஆமாம் நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீங்கள் தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறது. அந்த கான்வர்சேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதை விட இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, பாண்டியனும் வானதியும் நைட்டில் திடீர்னு மெசேஜ் அனுப்ப, உன்னை தூங்கிட்டீங்களான்னு கேட்க, இன்னும் இல்லை தூங்கலை அப்படிங்க. அப்போன்னே உங்கள்கிட்ட பேசலாமான்னு சொல்ல, இப்படியே ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் தொடர்ந்து, ஐயோ வேண்டாம் நேரம் ஆயிடுச்சுங்க, நேரம் ஆயிட்டா என்ன அப்படின்னு சொல்ல, சிஸ்டர் கொஞ்ச நேரம் ஒரு வெளியில் வரேன் அப்படின்னு இந்த பையன் வெளியில் வந்து அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி அந்த பொண்ணு கலாய்க்கிறது, நீ இப்படி பேச மாட்டியான்னு தோணுச்சு. இன்றைக்கி என்ன தெரியுமா, இன்றைக்கி முக்கியமான நாள், இன்றைக்கி தேர்ட் டே என்கிட்ட பேச ஆரம்பிச்சு, தேர்ட் டே அனிவர்சரி அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறது நல்லா இருக்குது. பேக்ரவுண்டில் கதை போமா பாட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம பையன் வேற கண்டுபிடிச்சிட்றான் பல்லவன், அண்ணனை கலாய்க்கிறானே, நீயானே நீயானே அப்படின்னு பேசுகிறது கூட நல்லா தான் இருக்குது. அது பாண்டியன் வெக்கப்படுறது செம்மையாக இருக்குது. வானதி பாண்டியன் அப்படியே ரசிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது இதுகளோட காதல். இதுகளை சீக்கிரமே கல்யாணம் முடிச்சு நிலாவும் வானதி ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு. இதை விட நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சந்தான்னு நினைக்கிறேன், அந்த நம்ம இதோட கணேஷா தனிஷா அந்த பையனோட சிஸ்டரு நம்ம சேரனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுது, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிச்சயம் அந்த ஸ்டோரி ரொம்ப ரொம்ப நல்லா போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.